மூணு மாதமாக தொடர்ந்து வந்துட்டு இருந்த காவா தண்ணி நின்று போச்சு. அங்கங்கே வயலெல்லாம் ஊற்று பிடிச்சி போய் நல்லா முட்டிக்கால் உயரம் முட்டிக்கால் உயரம் புல்லு வளர்ந்து போயிருந்தது. எல்லாத்தையும் பார்க்கும்போதெல்லாம் ஆசையாக இருக்கும், நம்ம முதலாளிங்கெல்லாம் கொண்டு வந்து கட்டினா சூப்பராக மேய்வாங்கள்ல அப்படின்னு. நானும் எவ்வளோ நாள் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்க்குறது, எப்படியோ இந்த நாள் வந்துருச்சு. மூணு மாதத்துக்கு அப்புறம் காவா தண்ணிலாம் நின்று அங்கங்கே வயலெல்லாம் ஃபுல்லாக காஞ்சி போய் இவங்கெல்லாம் கொண்டு போய் கரம்பில் கட்டி மேய்க்கிற அளவுக்கு எல்லா வயலும் வந்துருச்சு. இப்போ என்ன பிரச்சனைனா, ஒரு எண்பத்தஞ்சு சென்ட் போக்கியத்துக்கு வந்துச்சு. இப்போ தான் புதுசாக திருத்தன வயல் வேறு. சரி, நம்ம சோளம் விரைச்சி போட்டாக்க நான் முதலாளிக்கெலாம் ஆகணும், உழவு கூலி கொடுத்து வண்டி வச்சு ஓட்டி சோளம் காசுக்கு வாங்கிட்டு வந்து விரைச்சி எல்லா வேலையும் முடிஞ்சு போச்சு. பார்த்தா காவா தண்ணி வந்துருச்சு. காவா தண்ணி வர்றது ஞாபகம் இல்லாமல் இந்த வேலையெல்லாம் செஞ்சு வயல் ஊற்று பிடிச்சி சோளம் சரியாக விளையவே இல்லை. சரி, சோளம் தான் சரியாக விளையிலையே, நெல் விரைச்சி விடுவோம், அது காவா தண்ணி கொஞ்சம் வத்தினதுக்கு அப்புறம் அது கொஞ்சம் எட்டுனுச்சுனாக்கா மாடு கட்டி மேய்க்கிறதுக்கு சரியாக இருக்கும்னு சொல்லி நெல் விரைச்சேன். நெல் விரைச்சிட்டு சரி சோளம் தான் அறுத்து போடணும்னு ஆசைப்பட்டோம், சோளம் விளையில. இப்போ நெல் விரைச்சிருக்கிறோம், நெல் வளர்ந்து வந்துச்சுன்னா மாட்டை கட்டி மேய்ச்சிக்கலாம் அப்படின்னு நான் கனவு கண்டுட்டு இருந்தா, நீ இப்படியா கனவு காண்றேன்னு ஒரு நாற்பது சென்ட்டுக்கு மேலே அது என்னதான் பில்லுனே தெரியல, ஒரு மாதிரி பழுப்பு மாதிரி இருக்குது பில்லு ஃபுல்லாக. அந்த பழுப்பெல்லாம் நல்லா பளபளன்னு இருக்குது. நுனியில் ஃப்ளாஸ்க்கு க்ளீன் பண்ணுற ப்ரஷ் இருக்குல்ல, அந்த மாதிரி பூ கொஞ்சமாக வச்சுருக்கு, காஃபி கலரில் இருக்குது. இது என்ன ரகனே தெரியல. இதெல்லாம் கொண்டு போய் என் முதலாளிங்களை கட்டினா அந்த பில்லு மூந்து கூட பார்க்க மாட்டேன்றாங்க. திரும்பி திரும்பி ஏன் மூஞ்சி பொஸ்கா பொஸ்கான்னு பார்க்குறாங்க. என்னதான் பிரச்சனைடா உங்களுக்கு, மேயுங்கடா பில்லு தான்டா அதுவும்னா நான் அதெல்லாம் மேயவே மாட்டேன் அப்படின்னு என்கிட்ட வம்புக்கு வராங்க. என்ன தான் பண்ணுறதுனே தெரியல. சரி, அந்த சோளம் விரைச்சது தான் அப்படி இருக்குது, தீவன பில்லாவது வளர்ந்துருக்கும், அதாவது அறுத்து போடலான்னு பார்த்தா அந்த அது அதுக்கு மேலே அதுவும் காவா தண்ணியில் ஊற்று பிடிச்சி வெள்ளை பாஞ்சு போய் வளரவே இல்லை. சரி, கொஞ்சம் உரம் போட்டால் வளரும்னு உரம் கொண்டு போய் போட்டால் இந்த கீரைகளின் ராணி அவங்களுக்கு முன்னாடி வந்து நின்றுக்கிட்டு நான் தான் வளர்ந்து வருவேன், இவங்க நின்றுட்டு இருக்கிறாங்க. எத்தனை எத்தனையோ வயலுக்கு தண்ணி பாய்ச்சல் கிடையாது. சரி, காவா தண்ணிக்கு நெல் நட்டால் வருஷத்துக்கு சாப்பாட்டுக்கு அரிசி எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் காவா தண்ணிக்கு நெல் நடுறது. நம்மளும் வைக்கல் அந்த சமயத்தில் தான் வாங்கி போட்டாங்க நம்ம முதலாளிக்கெலாம் ஆகும். அது மட்டும் இல்லை, காவா தண்ணிக்கு வைக்கல் வாங்கி போட்டால் தான் விலை கம்மியாக இருக்கும், வருஷத்துக்கும் பயன்படுத்திக்கலாம். ஆனால் இந்த வருஷம் அப்படி இல்லை. சோளப்பயிர் விதைச்சா அதுவும் அறுத்து போட முடியாமல் வீணாக போச்சா, மாடு கட்டி வைக்கிறதுக்கு வழி இல்லாமல் போச்சா, தீவன புல்லும் வளரல. சரி, வைக்கலாவது வாங்கி போட்டுக்கலான்னு நான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தா அந்த நடுவில் ஒரு மழை வந்துச்சு பாருங்கள். காவா தண்ணி வந்து அங்கங்கே ஊற்று பிடிச்சி வயலெல்லாம் நாசம் பண்ணிட்டு போயிடுச்சுன்னா இந்த மழை வந்து ஒரு ஒரு வாரம் விட்டு வெளு வெளுன்னு வெளுத்து காவா தண்ணி நெல் ஃபுல்லாக படுத்துக்கிச்சு. எல்லா நெல்லும் செயின் வண்டி விட்டு அறுத்து வைக்கல் ஃபுல்லாக வீணாக போச்சு. நம்ம வயல்லாம் இருபது முப்பது கட்டு தான் தேறிச்சு. அறுபது எழுபது கட்டு வைக்கல் வர இடத்துல இருபது முப்பது கட்டு வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறது? வைக்கல் மட்டும் இல்லை, நெல்லும் அப்படி தான், பாதிக்கு பாதி கூட ஒழுங்காக விளையில. இந்த காவா தண்ணி நம்பி பயிர் வச்சவங்க எல்லாம் இந்த முறை வீணாக போயிட்டாங்க. விவசாயத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் எனக்கு அதிகமான லாபம் தேவையில்லை, நான் போடுற பணம் எனக்கு அப்படியே திரும்ப வந்தால் போதும், அந்த அளவுக்கு இருந்தாலே இன்னும் விவசாயம் எங்கேயோ போய் நிற்குமே. சரி, கம்மிங் டு the point. இந்த முறை காவா தண்ணி வந்ததுனால என் முதலாளிங்களுக்கு ஒழுங்காக தீனி கிடைக்கல. அது மட்டும் இல்லாமல் காவா தண்ணியை நம்பி பயிர் வச்ச விவசாயிகளுக்கும் நட்டம் நட்டமே. இவ்வளவு ரணகாலத்துலேயும் ஒரு குதூகலம்னு தெரியுமா? நெல்லுலாம் அறுத்தாங்கல்ல வயல் மறிச்சு, அதில் இருக்கிற பில்லில் நம்ம முதலாளிங்களாம் இப்போ மேய்ஞ்சிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க.
எல்லாரையும் ரொம்ப நாளைக்கு அப்புறம் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் இருக்கும். அதுக்கப்புறம் இப்போ தான் வயலுக்கு மேய்ச்சலுக்கு இழுத்துட்டு போகிறேனே. எல்லாரும் அதனால் ரொம்ப ஜாலியாக இருக்காங்க. வயலுக்கு போகும்போதே ஒரே கொம்மாளம் தான், ஜாலி ஜாலியாக இருக்கிறாங்க எல்லாருமே. என்னதான் பெரிய முதலாளிங்கெல்லாம் கரும்புக்கு இழுத்துட்டு போகிறேன், மேய்ச்சலில் கொண்டு போய் கட்டுறேன் அப்படின்னு ஜாலியாக இருந்தாலும், இந்த லட்டுவும் ஜோவும் பண்ணுறாங்க பாருங்க ஒரு அட்டகாசம். வயலுக்கு இழுத்துட்டு போனால் கூட வர்றதே கிடையாது. அதுவும் இந்த ஜோ சுத்தமாக எட்டி கூட பார்க்கறது கிடையாது. ஒரே கொம்மாளம் போட்டுக்கிட்டு வயல் பக்கமே வர்றது கிடையாது. கொண்டு போய் அவங்க அம்மா கூட கட்டாமல் விட்டுட்டு வந்துட்டனோ இல்லை கை தவறி கயிறு விட்டுட்டனோ போச்சு, ஓடி வந்து வேகமாக வீட்டில் தான் நிற்பாளே. இந்த ஜோ பிறந்து ஆறு மாதம் ஆகுது, இன்னமும் தீனி பிடிச்சி தின்னலை, இன்னமும் பால் குடிச்சிட்டு வாழ்ந்துட்டு கொம்மாளம் போட்டுக்கிட்டு நான் வயலுக்கு இழுத்துட்டு போனால் எனக்கு முன்னாடி வந்து வீட்டில் நின்றுட்டு என்னை ரெண்டு மூணு நட வீட்டுக்கும் வயலுக்கும் நடக்க வச்சுட்டு நடமாடிட்டு இருக்கிறாங்க இந்த அம்மா. என்னதான் இது கொம்மாளம் போட்டுட்டு இதுக்கும் இதுக்கும் என்னை நடக்க வச்சாலும், ஆனால் அவளை இழுத்துட்டு போகும்போது வரும்போது என்ன சந்தோஷம்னா, போகும்போதும் வரும்போதும் எக்காரணம் போடுவா, குதிப்பா, கொம்மாளம் போடுவா. அதை பார்க்கறதுக்கே ஜாலியாக இருக்குமே. நானும் திரும்பி திரும்பி அதை இழுத்துட்டு போகும்போது வரும்போதும் பார்த்துட்டு அது கூட விளையாடிக்கிட்டே போயிட்டு வந்துட்டு இருப்பேனே. அப்புறம் இவங்க ரெண்டு பேருமே கூடிய சீக்கிரம் வித்துடலான்னு விலை பேசிகிட்டு இருக்கேன். யாருக்காவது வாங்கணும்னு விருப்பம் இருந்தால் சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், வாங்கிக்கலாம். அப்புறம் வைக்கக்கட்டு எங்கேயாவது நூற்றி ஐம்பது ரூபா நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கீழே ஒரு கட்டு கிடைக்குது அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஏரியாவில் இருக்கிறவங்க நான் வந்து வக்கீல் வாங்கிக்கிறேன். கூடிய சீக்கிரம் மழைக்காலம் வரப்போகுது, அதுக்குள்ளே நான் அவங்க நம்ம அவங்களுக்கு தீனி சவரித்து வைக்கணும். அப்படின்னா தான் அவங்கள மழை காலத்தில் நம்ம நல்லா பார்த்துக்க முடியுமே. நம்ம தீனி இல்லாமல் விட்டுட்டோம்னாக்கா அப்படியே அழைச்சி போயிடுவாங்க. நம்மள இவ்வளோ நாள் பார்த்தது எல்லாமே வேஸ்ட்டாக போயிடுமே. இவங்களாம் நெல் வயலில் மேயறது இல்லாமல் அங்கங்கே காவா தண்ணி நின்றதுனால தண்ணி வற்ற ஆரம்பிச்சிருச்சு. அங்கங்கே வயல் ஓரத்தில் தண்ணி இல்லாத இடத்துல கட்டி மேய்ச்சிட்டு எல்லோரும் இப்போ ஜாலியாக இருந்துகிட்ருக்காங்க. இதில் எனக்கு என்ன கஷ்டம்னா, வீட்டில் இருந்தாலாவது தீனி அள்ளி போட்டோம், வீட்டில் இருந்த வேலையை பார்த்தோம், பாப்பாவை பார்த்தோம், டைம் போயிடும். இப்போ எல்லாரையும் வயலில் கட்டி வச்சிருக்கிறதுனால போய் எல்லாரையும் தண்ணி கட்டி மாற்றி கட்டுறதுக்கே ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆகுது. பாப்பாவை தான் வந்து அவ்வளோ சீக்கிரம் யாருக்கையாவது தேடி அவளை விட்டுட்டு போகிற மாதிரி இருக்குது. அதுதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குதே. மற்றபடி அவங்க எல்லோரும் ஜாலியாக இருக்கிறாங்க, எனக்கு தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது.
காலைல கொண்டு போய் வயலில் கட்டணும் மேய்ச்சலுக்கு, திரும்பவும் பதினோரு மணிக்கு தண்ணி காட்டி நிழல்ல இழுத்து கட்டணும், திரும்பவும் மேய்ச்சலுக்கு மூணு மணிக்கு போய் இழுத்து கட்டணும், திரும்பவும் அவங்கள இழுத்துட்டு வீட்டுக்கு வந்து தண்ணி காட்டி தீனி போடணும். கொண்டு போய் கரம்பில் கட்டி மேய்ச்சாலும் அவங்க வீட்டில் வந்து தின்றதுக்கு ரெண்டு மூணு முறை அள்ளி போடுற மாதிரி நைட்டு வரைக்கும் பில் தீவன பில்லு அறுத்து வைக்கணும் அவங்களுக்கு. அப்போ தான் பால் குறையாம காசு பார்க்க முடியுமே. இல்லைன்னா பால் குறைஞ்சி போயிடும், திரும்ப ஏறவே ஏறாது, நம்ம அவங்களுக்கு பார்க்கவே முடியாது, நம்ம அவங்கள பார்க்குறதெல்லாம் வேஸ்ட்டு மாதிரி ஆகிடும்.